குறிப்பாக 67இல் தமிழ்நாட்டில் ஒரு ஆட்சி மாற்றம் வருது. காங்கிரஸ் முற்றாதிக்கம் ஒழிந்து அண்ணா தலைமையில் தமிழ்நாட்டில் ஒரு மாற்று அரசாங்கம் ஏற்படுது. அந்த தேர்தல் முயற்சியில் அண்ணாவுக்கு பக்கபலமாக இருந்த ஒரு கட்சி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி. சிபிஐ தனித்து நின்றார்கள். ஆனால் மார்க்சிஸ்ட் கட்சி அந்த அணியில் இருந்துச்சு. அதுவும் குறிப்பாக இந்த கீழத்தஞ்சையில் நாகப்பட்டினம், திருவாரூர், நன்னிலம் இது போன்ற இந்த தொகுதிகள் எல்லாத்திலையும் மார்க்சிஸ்ட் கட்சி தான் போட்டியிட்டு வெற்றி பெற்றது. இப்போ இயல்பாகவே ஏற்கனவே இந்த செங்கொடி சங்கத்தில் சேர்ந்திருந்த அந்த விவசாயிகள், விவசாய தொழிலாளர்கள், அவர்களுக்கு ஒரு பெரிய நம்பிக்கை ஏற்பட்டுச்சு. இந்த புதிய ஆட்சி வந்துருச்சு, நம்ம தலைவர்களும் அதுக்கு ஆதரவு கொடுத்திருக்கிறார்கள், இதில் மாற்றம் வரப்போகுதுன்னு சொல்லிட்டு. ஆனால் அப்படி ஒரு மாற்றம் வரல. பார்க்க போனால் இந்த போராட்டங்களை அடக்குவதற்கான கிசான் போலீஸ் போன்ற படைகள், சிறப்பு போலீஸ் படைகளை உருவாக்கி ஊர் ஊருக்கு நிறுத்தினாங்க.